ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் யோக நரசிம்மர் திருக்கோவில் கார்த்திகை பெருவிழா நான்காம் வாரம் முன்னிட்டு யோக நரசிம்மர் அமிர்தவல்லி தாயாருக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து தக்கான்குளம் என்னும் பிரம்ம தீர்த்த குளத்தில் புனித நீராடி ரோப்கார்களிலும் படிக்கட்டு வழியாகவும் சென்று பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். இதில் வாழை திரைப்பட நடிகை திவ்யா துரைசாமி அவர்கள் சாமி தரிசனம் செய்தார். திருக்கோவில் பணியாளர்கள் அவருடன் புகைப்படம் எடுத்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.